நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கஜித்த ஜம்பூபலசாரபசீதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். அன்னை பராசக்தி மகமாய்க்கு ஜெய. தாமரை பூவில் அமர்ந்தவளே, தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூர திலகம் அணிந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூர திலகம் அணிந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே, சுந்தரி பார்வதி பாமகளும், சுந்தரி பார்வதி பாமகளும் சொந்தமுடன் நினைக்கும் பூமகளே, சொந்தமுடன் நினைக்கும் பூமகளே, உன் பாதம் என்னாலும் தஞ்சமே திருமகளே, உன் பாதம் என்னாலும் தஞ்சமே திருமகளே, அன்பர்களை காத்திடும் அலைமகளே, அன்பர்களை காத்திடும் அலைமகளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூர திலகம் அணிந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே, அலைகடலில் உதித்த ஆதிலட்சுமி தாயே, அலைகடலில் உதித்த ஆதிலட்சுமி தாயே, அமரர்கள் துதி பாடும் அமுதமும் நீயே, அமரர்கள் துதி பாடும் அமுதமும் நீயே, செல்வங்கள் பெருகும் உந்தன் திருவருள் துணையாலே, செல்வங்கள் பெருகும் உந்தன் திருவருள் துணையாலே, உலகெல்லாம் உயரும் உன்னருள் மனத்தாலே, உலகமெல்லாம் உயரும் உன்னருள் மனத்தாலே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூர திலகம் அணிந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே, ஜெய் பராசக்தி மகமாய்க்கு ஜெய். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு நின் தோள் மால்மணி வண்ணா உன் சேவடி செவ்விட்டு காப்பு. ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீ வைதேகி பிரியா ஏழுமலை வாசா எங்களின் நேசா வைகுண்டநாதா வைதேகி பிரியா ஏழுமலை வாசா எங்களின் நேசா ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா வேணுவிலாசன விஜய கோபாலா நீலமேகவண்ணா கார்மேகவண்ணா காளிங்க நர்த்தனா கமனியம் கிருஷ்ணனா கோமல பாயனா குருவாயூரப்பனா ஆதிசேஷ அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா. ஸ்ரீரங்கநாதன் பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீரங்கம் சென்றே திருவடி தொழுவோம். திருப்பதி மலை மேல் திருமுகம் காட்டும் திருவேங்கடத்தான் திருவருள் பெறுவோம். ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா. பாவங்கள் போக்க பஜனைகள் செய்வோம். பார்த்த சாரதியின் பாதம் பணிவோம். ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை நாடு தீவினை அகல அவன் திருவடி நாடு. ஆதிசேஷ அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா. ஆதிசேஷ அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிசக்தி சிவாசக்தி பராசக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிசக்தி சிவாசக்தி பராசக்தி ஓம். பத்திரகாளி அம்மனுக்கு அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாழ் காஞ்சி காமாட்சி அன்பாய் என்னை ஆதரித்து அல்லல் கலந்து காப்பாற்று அன்னை தேவி பராசக்தி, என்னை படைத்த உன் சக்தி, வாழ்வை தந்து வளம் தந்து வாழ்க்கையில் தடையில் கரையேற்று தில்லை சிதம்பர பத்தினியே, நெல்லையில் வாழும் உத்தமியே, திருவடி மலரில் தொலைந்திடுவோம், இருவர் புரிந்தென காப்பாற்று. ஓங்கார பொருளே நீதானே, உலகம் என்பது நீதானே, காணும் இயற்கை காட்சிகளும் காற்றும் மழையும் நீதானே. அம்மா தாயே உன்னை வேண்டி அழுதிடும் என்னை தாளாட்டி அன்புடன் ஞானம் பாலூட்டி அகத்திய இருளை போக்கிடுவாய். உள்ளம் கோயில் உன் கோயில், உயிரும் மூச்சும் உன் வடிவம், பேச்சும் செயலும் உன் செயலே, பெருகட்டும் உந்தன் பேரருளே, பெருகட்டும் உந்தன் பேரருளே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி சக்தி சிவா சக்தி பராசக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி சக்தி சிவா சக்தி பராசக்தி ஓம். பத்திரகாளி அம்மனுக்கு பாருங்க, நானே படித்தான். சரவண பொய்கையில் அவதரிக்க கார்த்திகை தென்பெண்கள் பால் கொடுக்க அன்னை பராசக்தி அணைத்தெடுக்க ஆறு முகமாய் காட்சி தந்தாய். திருமலை முருகா திருமுருகா ஒரு மொழி தருவாய் பாலகனே. பொங்கும் திருமயிலாடினிலே வடதிசை நோக்கும் பாலகனே. திருச்செந்தூரில் வேலாட திருத்தணி மலை மேல் மயிலாட திருச்செந்தூரில் கடலாட கந்தா உன் புகழ் நாங்கள் பாட. பூமுதிர்ச்சோலையில் மனம் புரிந்து பழமுதிர்ச்சோலையில் வசிப்பவரே, தனியாய் கோபம் தணிந்திடவே பழனி மலை மேல் நின்றவரே. கந்தனி கோட்டத்தில் தமிழ் தனிய குமரனின் கோட்டத்தில் தவமணியே, அசுரர்கள் கூட்டத்தின் நீதிமணியே, அமரர் கூட்டத்தின் தளபதியே, அமரர் கூட்டத்தின் தளபதியே. வேல் முருகாவடி வேல் முருகாவடி வேல் முருகாவடி வேல் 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 முருகாவடி வேல் முருகாவடி வேல் முருகா காவடி வேல் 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 முருகனுக்கு.
அன்னை பராசக்தி மகமாயிக்கே ஜே. காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா, தயை புரிவாயம்மா. காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா, தயை புரிவாயம்மா. உன்னருள் என்றும் நிலை பெற வேண்டும் நீ வருவாய்.